முப்பத்தி ஒன்று படி, உபாகமம் பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போதின் படி இக்கால ஊழியம் வருது பாருங்க. எப்பேர் மோசே பிதாக்களை நோக்கி உங்கள் தேவனாய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார்.
மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக.
அவர் உங்களுக்கு சொல்ல எல்லாவற்றிலும் அவர்கள் செய்யும். ஏன்னா மோசே மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி இந்த காலத்துக்கு வரான். அவன் தான் ஊரீம் கொண்ட ஏழாம் தூதன். உங்கள் எதிர்க்க உட்கார்ந்துருக்கிறது நான் தான், நான் தான் அந்த தூதன், நான் தான் அந்த ஊழியக்காரன். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட ஊழியக்காரனே நான் தான். அவர் சொல்லும்போது யாரும் உறுதியாக சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தான் சொல்கிறேன், தப்புனா நீ வெளியில் வா, கேள்வி கேளு, முடிஞ்சால் கேள்வி கேள. உனக்கு கேள்வி கேட்கறதுக்கு என்ன இல்லை, நாக்கு இல்லை. ஏன் அந்த அறிவு இல்லை. அதுதான் சொல்கிறார். உபாகமம் பதினெட்டு பதினெட்டில் படிச்சிங்கன்னா ஒரு ஆள் அதை படிங்க டக்கு டக்குன்னு. அதான் சொல்கிறாரு, அதான் அதுலேயும் சொல்கிறாரு. மோசே பிதாக்களை நோக்கி,
அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, அவர்கள் சொன்னது சரியே, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி நான் அவர்களுக்காக
அப்பொழுது கர்த்தர் நோக்கி அவர்கள் சொன்னது சரியே, உன்னை போல தீர்க்கதரிசி நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரர் எழும்பு பண்ணி என் வார்த்தைகளை அவருடைய வாயில் அருளுவேன்.
அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார்.
நான் அவருக்கு கற்பிப்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார்.
என் நாமத்தால அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன்.
எவனோ சாரி. ஏன்னா எல்லாரும் இந்த வசனத்தை சொல்லப்பட்டது என்ன சொல்லும்போது கிறிஸ்து இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு இருப்பானோ, இயேசு கிடையாது. ஏன்னா அவருடைய ஊழியத்தை முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டார். ஏன்னா இயேசுன்ற நாமத்தில் இடைச்சொல்லாக வந்ததுனால அது கிடையாது. ஆனால் உண்மையிலேயே இதுக்கு இங்கே சொல்லப்பட்டது யாரை சொல்கிறான்னு சொன்னால், ஒரு
ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்த ஒரு மனுஷன்,
ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த ஒரு மனிதன், ஒரு தீர்க்கதரிசி வரணும். மோசே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவன், உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி எழுப்பணும். அப்போ என்ன சொல்ற, உன்னை போல ஒரு அது இயேசுன்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? அப்போ அது பரிசுத்தாவில உருவாக்கப்பட்ட கலசம். குணம் வந்து பரிசுத்தாவில் உருவாக்கப்பட்டார், அவர் கிடையாது. ஒரு தீர்க்கதரிசி என்பது என்ன சொல்வது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் மோசேயை போல, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி, உன் அதாவது உங்கள் தேவனாய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரிலிருந்து எழுப்ப பண்ண பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும்
நான் அவருக்கு கற்பிப்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு சொல்லுவார்.
உங்களுக்கு உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றையும் எல்லாவற்றிலும் என்று சொல்லும்போது அவர்களுக்கு செவி கொடுப்பீர்களாக. அந்த தீர்க்க தரிசிகளை
என் நாமத்தால அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன்.
கேளாதவன் எவனோ அவனை நான் அவனை துரத்தி விடுங்கன்னு சொல்கிறார். ஏன்னா அவனே விசாரிப்போம்
ஆ, அப்புறம் அப்புறம் அதற்கப்புறமா சொல்லும்படி நான் கட்டளையிடாத வார்த்தை என் நாமத்தினாலே சொல்ல துணியும் தீர்க்கதரிசியும் வேறே தேவன் நாமத்திலே பேசி தீர்க்கதரிசியும் சாக கடவன்.
சொல்லுமா சா அது சொல்லிட்டு சொல்கிறாரு. அது அதெல்லாம் முடிச்சிட்ட பிற்பாடு செவி கொடுப்பீர்களான்னு சொல்லிட்டு அந்த தீர்க்கதரிசியின் சொல் கேளாதவன் எவனோ அவன் ஜனத்திலிருந்து ஜனத்திலிருந்தாக கூட நிர்மூலமாக்கணும்னு சொல்லிவிட்டு உபாகமம் பதினெட்டு பதினெட்டில் பதினெட்டு பதினெட்டு பதினஞ்சு சொல்கிறாரு. சொல்லப்பட்ட இவனே, அதான் சொல்லும்போது அந்த உபாகமம் பதினெட்டு பதினஞ்சு சொல்லப்பட்ட அந்த தீர்க்கதரிசியான அவன் தான் செவன்த் ஏஞ்சல். இக்காலத்துக்குரிய செவன்த் ஏஞ்சல் அவன் தான். அது அங்கே தெளிவு.
நான் கற்பித்ததையெல்லாம்ன்றாரு அவர்.
ஆமாம், ஏன்னு கேட்டால் நான் அவர் அவர் எனக்கு சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் எனக்கு ஏன்னா நிறைய பேர் கே கேட்டாங்க முன்னாடி, உங்கள்கிட்ட தேவன் எப்படி பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. தேவன் பேசுகிறார் பேசுகிறாருன்னு சொல்கிறீங்களே, எப்படி பேசுகிறார்? நான் எல்லாத்தையும் எழுதுவேன் உட்காந்துட்டு மெனக்கட்டு மெனக்கட்டு எழுதுகிறேன். ஏன்னா தப்பாக சொல்லிடக்கூடாது, அதுக்கான தான் உள்ள அவரே சொல்லித்தான் நான் எழுதுகிறேன். இல்லாட்டி கிட்டத்தட்ட மனப்பாடமாக பிரசங்கம் பண்ண என்னால் முடியும். எழுதி ஏன் பிரசங்கம் பண்ணணும்னு சொன்னால் சத்திய வசனம் தூசணமாயிடக்கூடாது. நீ எல்லா பிரச அவங்க பிரசங்கம் பண்ண எல்லாம் டேப்பில் எடுத்து கேட்டுங்கன்னு சொன்னால் நிறைய தப்பு தப்பாக பிரசங்கம் பண்ணுவாங்க. ஏன்னா தேவனுக்கு அருவருப்பான பகை அதெல்லாம், அது நம்மளுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நான் கொண்டு வரேன் சொல்லி சொல்கிறார். உபா பதினெட்டு ப பதினெட்டு பதினஞ்சில் சொல்கிறாரு. அதை சொல்லப்பட்ட செவன்த் ஏஞ்சல் நான் தான். அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஒன்றில் மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயந்தீர்ப்பார்.
ம்
அச்சார்பார் அடி. இப்போ அந்த வசனத்தை நல்லா படிங்களேன்.
படிங்க படிங்க.
அப் மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நியாயந்தீர்ப்பார்.
மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் நாம் நியமித்த தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார்.
ஏன்னா அந்த மனுஷன் மரித்தோர்ந்து எழுப்பினதினாலே.
அதன் நிச்சயத்தை எல்லார் எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றான்.
ஞானஸ்தானத்தில் நான் மரித்தோர்ந்து எழும்பிட்டேன். மறித்திருந்தேன், முந்தின ஆதாமுக்குள்ளே மறிச்சிட்டேன். பிந்தின ஆதாமாகிய கிருபனுடைய நாமத்தில் நான் என்ன உயிர்ப்பிக்கப்பட்டேன். இப்போ நீங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டீங்க. இப்போ நம்மளுக்குள்ள மரணம் நீங்கிருச்சு. என்னென்ன மரணம் நீங்கிருச்சு? ஆத்மா மரணம், ஆவியின் மரணம், சரீர மரணம், அடுத்து இரத்தத்தின் நிலை மரணமாய மரணம். அப்போ இரத்தத்தின் நிலை ஜீவனாய் ஜீவனுக்குள்ள வந்துருச்சு, மாம்சம் ஜீவனாய் ஜீவனுக்குள்ளே வந்துருச்சு, ஆத்மா ஜீவனாய் ஜீவனுக்குள்ளே வந்துருச்சு, ஆவி ஜீவனாய் ஜீவன், நாலு நிலை நம்மளுக்கு மாறிடுச்சு. இப்போ முதல்ல என்ன உயிர்ப்பித்தார்? என் மூலியமாக உங்களை உயிர்ப்பித்தார். இப்போ நடமாடும் தேவபுத்திரர்களை கொண்டு வந்து நிறுத்திட்டார். இப்போ நம்மளுக்கு என்ன கிடையாது? மரணமில்லா நித்திய பேரின்ப பெருவாழ்க்குள்ளே நுழைஞ்சிட்டோம். மரணமில்லா நித்திய பேரின்ப பெருவாழ்க்குள்ளே நம்ம வந்துட்டோம். இந்த
ஆனா இந்த இந்த வசனம் வந்து பென்காம தான் குறிக்கும்.
அவர் தான் நியாயம் தீர்க்கிறார், மனுஷகுமாரனை கொண்டு தான்.
அது அப்புறம் அது லாஸ்ட்டில் வரும்போது அதை பார்க்கலாம். பூமியில் சத்தியத்தை யார் கொண்டு வரா? அவர் கொண்டு வரலையா? இந்த சரீரத்துக்குள்ளே இருந்து இந்த சரீரம் அவருக்கு தேவை. புரியுங்களா? அந்த மூணு இது போட்டோம் இல்லையா, சரீரம் தேவை. அந்த உருவத்தில் அது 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 லாஸ்ட்டு. இப்போ பூமியில் சத்தியத்தை கொண்டு வந்து என்ன சொல்லும்போது உங்களை கொண்டு வந்து நிறுத்தணும் இல்லையா? பூமியில் முதல்ல உங்களை கொண்டு வரணுமே. அப்போ வில்லியம் பிரன்ஹாம் சொல்கிறாரு, அந்த ஏழாம் தூதன் காலத்தில் நான் இருந்திருந்தா நான் போய் அவன்கிட்ட முதல்ல ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு பண்ணுறாரு. அவன் உயரணும், நான் தாழணும். அவனுடைய பாதரட்சி அவிக்கிறது கூட நான் என்ன, நான் பாத்திரவான் இல்லைன்றார். ஒரு செய்தியில் சொல்லும்போது பாத்திரவான் இல்லைன்னு சொல்கிறார். ஏன்னா எனக்கு தான் ஊரின் துணை ஏழாம் தூதன் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. சொல்லிட்டு சொல்லிட்டாரு. சொல்லப்பட்ட இவனே செவன்த் சொல் வெளிப்படுத்தல் பதினேழு முப்பத்தி ஒன்றில் சொல், மேலும் ஒரு நாளை குறித்து அந்த நாளை தான் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நியாய, இப்போ பூலோகத்தை நம்ம நீதியாக நியாயம் தீர்க்கிறோம். எதில்? ஞானஸ்தானத்தில் நீதியாக நியாயம் தீர்த்துட்டோம்னு வச்சுங்க, பூலோகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் வர எவன் வர வரவன் வரணும் வராத போகிறான், வராதவங்களாம் ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்துக்கிறாரு. வர்றவன் வர்றவன் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தப்பிக்க வைக்கலாம்ல. சாவுலேருந்து மீ மீட்கிறது தானே பெரிய காரியம். திடீர்னு வந்துட்டு இப்போ பாருங்கள், நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகுது. ஜனங்களை யாராச்சும் ஆக்சிடென்ட் ஆனால் ஜனங்க ஆயிரக்கணக்கான ஜனங்க ஓடி போய் அந்த பில்டிங்லாம் இடிச்சு போனதெல்லாம் எடுத்து தகர்த்திட்டு எவராச்சும் உயிரோடு இருப்பான்னு சொல்லி அது வேற இருக்க கை கிடச்சாங்க, அப்படியே மண்ணெலாம் அள்ளி அள்ளி எடுத்து ஜனங்களை தூக்கி தூக்கி தூக்கிட்டு வராங்க. ஏன் ஏன் இவ்வளோ பிரயாசப்படுறாங்க? ஒரு உயிர் போயிடக்கூடாது, உயிரை காப்பாற்றணும்னு சொல்லி. அதே மாதிரி நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஆத்மா காப்பாற்றி, ஆவி ஆத்மா சரீரத்தை காப்பாற்றி பரலோகத்துக்கு ராஜ்யத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு எப்படி அந்த மண்ணில் இருக்குதோ அதற்காக நூறு மடங்கு நம்மளுக்கு இருக்குது. ஆத்மாக்களை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருக்குது. அதுக்கான இவ்வளோ பிரயாசப்படுறோம், இவ்வளோ பாடுபடுறோம், இந்த சத்தியத்தை கொண்டு வரோம். ஆனால் அந்த சத்தியத்துக்கு காது உள்ளவன் கேட்கறது, இது ஆவிக்குரிய காது இருந்தால் தான் நிச்சயமாக கேட்பான், இல்லாட்டி கேட்க முடியாது அவங்களால. ஏன் ஒதுக்கி விட்டு போயிட்டே இருப்பான். அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன், பூலோகத்தை நீதியாக நியாயந்திருக்க அந்த மனுஷனை கொண்டு மரித்தோர்ந்து எழுப்பினதுனாலே அந்த நிச்சயத்தை என்ன சொன்னால் எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றான். அந்த மனுஷன்தான் இக்கால ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன். அந்த மனுஷன் தான் யார் இருக்குது? இக்கால ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன். ஆமீன். ஏன்னா உங்களுக்கு மகத்தான செய்தியை உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருப்பவன் தான் இந்த தூதன். ஆமீன். இவன் மல்கியா நாலு ஆறு, வெளிப்படுத்தல் பத்தாறு, உபாகமம் பதினெட்டு பதினஞ்சு, அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஒன்று, அப்போஸ்தலர் மூணு இருபத்தி ரெண்டு, இன்னும் எத்தனையோ வசனங்கள் மூலியமாக சொல்லப்பட்ட இந்த தூதனை ஏற்றுக்கொள்ள முடியாத ஏற்றுக்கொள்ள முடி ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாதபடி ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூணின் படி எல்லாரும் மாட்டிக்கிட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்போ படிங்க, ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூணு படிங்கள, எப்படி மாட்டிக்கிட்டான்னு பாருங்க. கம்ப்ளீட்டாக மாட்டானா?
அப்படி
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே தந்திரத்தினாலே
ஆகிலும் ஆ ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்களுடைய மனசும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விளங்கும்படி
ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கொடுக்கப்படுமோ கெடுக்கப்படுமோ என்று
கெடுக்கப்படுமோ
கெடுக்கப்படுமோ என்று அறிந்திருக்கு.
பயந்திருக்கிறேன்.
ஏன்னு கேட்டால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுல் பயப்படுறாரு. ஏன் அவர் சொல்லும்போது பார்த்தா சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சிச்சு. சர்ப்பம்னு போட்டுறான். அது யார்? அது சர்ப்பம் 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 சொல்லும்போது ஆண் சர்ப்பன்ட்டு ஏவாளை வஞ்சிச்சு. ரகசியம் தெரியாது அவனுக்கு, அதனால உளறான். நம்ம ரகசியம் தெரிஞ்சதுனால மாறி பேச முடியாது. அப்படி அந்த காலத்தை ஏமாத்தினது போல் இன்னைக்கு எல்லாருடைய மனசும் கெட்டு போச்சு. எல்லாரையும் பிசாசு தந்திரமாக கெடுத்துட்டான். அதான் சொல்கிற சர்ப்பம் மாதிரி சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்களுடைய மனசும் கிறிஸ்துவை பற்றிய மூல உபதேசத்தில் இருந்து நின்று சத்துருவாகிய பிசாசு என்ன சொல்லும்போது அடிக்கப்படாத இயேசு என்ற நாமத்தை கிறிஸ்துவாக கிறிஸ்துவாக்கி வலுக்கட்டாயமாக வலுக்கட்டாயமான முறையில் உலகம் புறாவிலும் ஆராதிக்க வைத்து மொத்த உலகத்தையும் தன் காலின் கீழ் அடிமையாக்கி அம்மா இல்லாமலா புள்ள வந்தது. சாம்பார் அடி என்ன சொல்லிட்டா, அம்மா இல்லாமலா புள்ள வந்தது. ஒரு கையில் என்ன தூ என்னத்தை கொடுத்துட்டான், அம்மாவுக்கு கிரீடம் வச்சுட்டான், செங்கோலை கையில் கொடுத்துட்டான், இந்த கையில் புள்ளையை தூக்கி வச்சுட்டான், ஒரு இந்த அம்மா இதுக்கு ஒரு கிரீடத்தை வச்சுட்டான், கையில் புள்ளையை வச்சுட்டான். அம்மா இல்லாமலா புள்ள வந்தது அப்படி காட்டான். இது ரோமா ரோமா ரோம குலதெய்வத்தினுடைய நாமந்தான் இயேசுன்ற நாமம். ரோம குலதெய்வத்தினுடைய நாமம் அப்படியே உள்ளே கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கு உலக மக்கள்லாம் யார் ஆராதி ஆராதிக்கிறாங்க?
ரோம குல தெய்வம்.
ரோம குலதெய்வத்தினுடைய நாமத்தை. ரோமாபுரி, இந்த ரோமாபுரியுடைய குலதெய்வம் தான் இன்றைக்கி நாமம். இன்றைக்கி ஒருத்தன் வேஷம் போட்டிருக்கான் பார்த்தீங்களா? ஏன்னு கேட்டால் இன்றைக்கு ரோமாபுரியுடைய குலதெய்வம், ரோமாபுரியுடைய குலதெய்வம் தான் இயேசு. அந்த ரோம குலதெய்வத்தின் நாமத்தை,
அதுதான் அந்த ஜான் ஜெபராஜன் பாட்டு எழுதிக்கிறான், என் குல தெய்வம் இயேசு அப்படின்ட்டு கரெக்டாக.
அந்த ரோமாபுரியுடைய குலதெய்வம் தான் இயேசு. ஏன் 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 டான்ஸ் ஆட மாட்டான், ஏன் படிக்க மாட்டான்?
ம்
கடைசியில் அவன் அவன் பாட்டு படித்து அவனும் ஐயோன்னு போயிட்டான், காலி பண்ணிட்டான். ஏன்? வேற்றுமை அவனுக்குள்ளே வந்து அகம்பா வந்துச்சு, மாம்சத்தின் இச்சை, கண்கள் இச்சை, ஜீவனத்தில் பெருமை, மூணு உள்ளே நுழைஞ்சிட்டா அப்பா வந்துட்டான் உள்ள, பிசாசு உள்ளே வந்துட்டான். அப் அப்படியே படுக்க வச்சிடும். இவன் மேலே ஏறி இன்னொருத்தன் ஆடுவான் அவனை மாதிரியே. அவனும் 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 இந்த மாதிரி போட்டு படுக்க வச்சு அவன் மேலே இன்னொருத்தனை ஏற்றுவான். ஏன்? அவங்க அவங்க ஊழியம் யாருடைய ஊழியம்? சாத்தானுடைய ஊழியத்தை செய்கிறாங்க. சாத்தானுடைய நாமத்தை ஆராதிக்கிறாங்க, விழுந்து விழுந்து ஆராதிக்கிறாங்க. அந்த சாத்தான் தான் இன்றைக்கு யாராக இருக்கிறான்? இயேசுவாக இருக்கிறான். இயேசு தான் சாத்தான், சாத்தான் தான் இயேசு. அந்தி கிறிஸ்து தான் இயேசு.
இன்றைக்கி அந்தி கிறிஸ்து உலகத்தை ஏமாற்றிட்டு இருக்கான். உலகத்தை உண்மையான கிறிஸ்துவ ஜனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி அந்தி கிறிஸ்துவாய் அவனே ஏற்றுக்கொண்டு அவனே ஆராதிக்க வச்சு அவனே உலகம் பூரா கடந்து நாடிச்சது. தன்னைத்தானே இப்போ இப்போ படிச்சிங்க இல்லையா அந்த வசன பிரகாரம் தன்னையே மேட்டுமையாக வச்சு எல்லாரையும் எல்லா மக்களையும் கவுத்து போட்டு எல்லா மக்களுடைய கால் எல்லா மக்களையும் காலு கீழே செருப்பாக்கிட்டான். காலு கீழே போட்டு மிதி மிதி மிதிச்சு தள்ளிட்டான். முடிஞ்சு போச்சு. அடிமையாக்கி அம்மா இல்லாமலா பிள்ளை வந்தது கூறி ஏசென்ற சிலுவையில் அடிக்கப்படாத நாமத்தை உலகம் புறாவிலும் ஆராதிக்க வைத்தவன் தான். இந்த உலகம் புறாவிலும் ஆராதிக்க வைத்தவன் தான் அந்த அந்தி கிறிஸ்து. சொல்லுவான் இந்த அந்தி கிறிஸ்து தீத்துராயனின் இந்த மகத்தான, ஏன்னா அவன் எங்கேருந்து வந்திருக்கான்? தீத்துராயனுடைய தீத்துராயன் தீத்துராயன் தீத்துராயனுடைய குலதெய்வமாக வந்திருக்கான். இந்த அந்தி கிறிஸ்து யார்? தீத்துராயனுடைய குலதெய்வம். இது அந்தி கிறிஸ்து தீத்துராயனுடைய குலதெய்வம். யாராச்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லும்போது இயேசு எங்கள் குலதெய்வம்னு எவனாச்சும் சொல்லுவானா? எல்லாருக்கும் குலதெய்வம் அவன் தான். இயேசு தான் எல்லாருக்கும் குலதெய்வம், நம்மளுக்கு மட்டும் இல்லை. ஏன் நம்ம தான் அவரை வந்து அந்தி கிறிஸ்து சொல்கிறோம்ல, பிசாசு அந்தி கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட அசுத்தாவியே முன்னாடி நாமத்தில் பா நான் போயிடும். இதை சொன்னாலே சண்டைக்கு வந்துடுவானோ. என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன பிடிக்கல, எ நம்ம என்ன நம்ம என்ன சொன்னால் அவங்களுக்கு பிடிக்கல. இந்த நாமத்தை சொல்லும்போது அவங்களுக்கு என்ன பண்ண என்ன ஆகலை, பிடிக்கல, வெறுப்புணர்ச்சி உண்டாகுது. காரணம் என்னன்னு சொல்ல, காரணம் என்னன்னா உண்மையான நாமத்தை சொல்லும்போது ஒரு டூப்ளிகேட் ஆளுக்கு புரிய புரியவே புரியாத மைண்ட்லேயும் ஏறாது. ஏன்னா அவன் வந்து நம் நம்மள்கிட்ட வரும்போது எப்படி நிற்பான்னா, நிறைய பேர் என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நிறைய பேருக்கு பதில் சொல்ல, ஒரே ஒரு ஆளுக்கு பதில் சொல்லணும்னா அவன் அவன் மூணு நாலு பேர் நின்றுக்கிட்டு மு முறைச்சிட்டு இருந்தானோ, நான் பாட்டு கிட்டுக்கிட்டுன்னு வந்துட்டேன். பஸ்ஸை பிடிச்சி ஏறி டக்கு டக்குன்னு அடுத்த ரெண்டு பஸ்ஸும் மாறி மாறி போயிட்டேன் நான் பாட்டுக்கு. ஏன் பறிச்சுட்டே வருவானோ, எதுக்காண்டி சத்தியத்தை சொன்னால் நான் சண்டை ஆகிட்டேன். அதுக்கு அவங்களுக்கு புரியாது புரியாது சொல்லும்போது அவங்களுக்கு எரிச்சல் வரும். இந்த மகத்தான என்ன சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உலகம் பூராவிலும் ஆராதிக்கிறார்கள். அவன் தான் தீத்திராயோட வாரிசு அவன் தான். இந்த மகத்தான ரகசியத்தை பரிசுத்த வேதாம ஆதாரத்துடன் பொருத்தி எடுத்து வெளிப்படுத்த வந்தவன் தான் இந்த ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன். ஆமென். இந்த மகத்தான ரகசியங்களை மகத்தான சத்தியத்தை சொல்லி உலகம் பூரா இந்த சத்தியத்தை கொண்டு வர வந்தவன் தான் இந்த ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன். அந்த செய்தியுடைய தலைப்பு என்ன சொன்னப்ப?
ஐந்து விதமான இக்காலத்துக்குரிய ஐந்து விதமான ஊழியங்கள்.
ஆ ஏன்னா இக்காலத்துக்குரிய ஐந்து விதமான ஊழியங்கள்.